முக்கியமான ஒரு கொசு தான் வந்து ஏடிஸ் எஜிப்டி அப்படின்ற ஒரு கொசு. இதுக்கு இன்னொரு பேர் தான் வந்து புலி கொசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டைகர் மஸ்கிட்டோ அது பேர். ஏன்னா அதை நல்லா பார்த்தீங்கன்னா அதோட கால்லலாம் புலி மாதிரியே வரி இருக்கும். ஸோ அதை நீங்கள் பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இது நைட்டில் கடிக்கவே கடிக்காது. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நைட்டில் கடிக்கிறது டெங்கு கொசுவே கிடையாது. இது டே பைட்டர்ஸ், அதாவது காலையில் மட்டும்தான் கடிக்கும். ஸோ காலையில் டைமில் நம்ம உட்காந்துக்கிட்டு நம்ம வீட்டில் நம்ம அம்மாச்சிங்க நம்ம அதுங்களாம் டிவி சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது காலைல சறுக்கு சறுக்குன்னு ஒன்று போட்டு போவோம். அதுதான் வந்துட்டு இந்த ஏடிஸ் எஜிப்டின்னு சொல்லக்கூடிய புலி கொசு. இதுதான் இந்த டெங்கு வைரஸை பரப்புது. எப்போ ஒரு புலி கொசு வந்துட்டு டெங்குனால இன்ஃபெக்ட் ஆகிருக்கோ, இது மற்ற கொசுங்க கூட பழகும் போது அந்த கொசுங்களுக்கு அது பரப்பும். அப்போ எல்லாமே டெங்கு கொசுங்களாக மாறும். அந்த டெங்கு கொசுகள் வந்து நம்ம மனிதர்களை கடிக்கும் போது அந்த டெங்கு வைரஸை உள்ளே செலுத்துது. அப்போ அந்த டெங்குன்ற வைரஸ் வந்து ஃப்ளாவி வைரஸ்ன்ற குடும்பத்தில் சேர்ந்த ஒரு வைரஸ். இது கொசுகளை தாக்கக்கூடிய ஒரு வைரஸ். இந்த கொசுங்க வந்து இப்போ இதில் வந்து ஒரு புரோக்கர் மாதிரி வேலை செய்யுது, ஒரு வெக்டார் மாதிரி வேலை செய்யுது. புரியுதுங்களா? வைரஸ் இதில் உள்ளே கொண்டு வந்து அதை கொண்டு வந்து நம்ம மேலே செலுத்திட்டு போயிடுது.